வாழ்ந்து காட்டுவோம் வா.
ஏய்,
அம்மா.
நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லம்மா, இது தானே சின்னையா ரூம். அதான் அது.
வாடி என் சீம ராசாத்தி, குப்பை மேட்ல கிடந்த எதுக்கோ படுக்க பஞ்சு மெத்த கேக்குதா?
வேண்டாம்மா, அம்மா வலிக்குதுமா. அம்மா இல்லம்மா, இல்லம்மா, அப்படிலாம் இல்லம்மா.
வாடி வெளிய.
அம்மா அம்மா வலிக்குதுமா, என்ன விட்டுருங்கம்மா.
ம், வலிக்குதா?
அம்மா வலிக்குதுமா, வலிக்குதுமா.
வலிக்குதா? வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும். எங்க வீட்டு புள்ள உன்னோட கழுத்துல தாலி கட்டும் போது எங்களுக்கும் இப்படிதானே வலிச்சிருக்கோம்.
அம்மா வலிக்குதுமா.
சாணி முழுகுன கட்டாந்தர தரையில படுக்க பாய் கூட இல்லாம இருந்தவளுக்கு ஜமீன் வீட்டு பரம்பரை கட்டில்ல படுக்க தோணுதோ? நல்ல வேளை நீ படுக்கிறதுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன். நீ படுத்திருந்தத பாத்திருந்த கட்டிலோட சேர்த்து உன்னையும் கொளுத்தி இருப்பேன். இத பாரு, பெரியவர் சொன்னதுக்காக மட்டும்தான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். ஆனா என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. இருக்கிற வரைக்கும் இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும், புரிஞ்சுதா?
ஆமாம்மா, சரிங்கம்மா சரிங்கம்மா. அம்மா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே செய்யறேம்மா.
ம், வலிக்குதா?
அம்மா வலிக்குதும்மா, விட்டுருங்கம்மா.
ம், வலிக்குதா?
அம்மா விட்டுருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
வலிக்குதா? வா வாடி, வாங்குறல, போ,
அம்மா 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 வலிக்குதுமா. அம்மா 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 வேணாம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
வாடி போ. ஏய், நீ எப்பவுமே வெளியில தான் படுக்கணும்.
அம்மா
வேலை செய்யறதுக்கு மட்டும்தான் வீட்டுக்குள்ள வரணும். கால்ல போட்டுக்கிட்டு நடக்கிறது வாசல்ல தான் கிடக்கணும். நீயும் எனக்கு அந்த மாதிரி தான். ஆனா எனக்கு நீ அப்படி இருக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி வேணும். ஆனா அது உன்கிட்ட கிடையாது. வெளியிலே கிடந்து சாவடி.
அம்மா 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 கதவு திறங்கம்மா. அம்மா கதவு திறங்க. அம்மா எனக்கு பயமா இருக்குமா. அம்மா கதவு திறங்கம்மா. அம்மா நான் ஹால்ல கூட படுத்துக்கிறேம்மா. அம்மா நான் கிச்சன்ல கூட படுத்துக்கிறேம்மா.
இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.